அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மிருகசரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் பாதத்தை உள்ளடக்கிய மிதனராசி அன்பர்களே ஒரு ஜாதகத்துல கோச்சாரம் முப்பது சதவீதம் பத்து சதவீதம் ஒர்க் பண்ணும் தசாபுத்திங்கிறது எழுபது சதவீதம் ஒர்க் பண்ணும் இது மூன்றும் தான் உங்களை ரன் பண்ண வைக்கும் ஒருத்தவங்களுக்கு சுய ஜாதகத்துல குரு நல்லா இருப்பார் ஆனா அவங்களுக்கு பிசினஸ் சரி இருக்காது ஒருத்தவங்களுக்கு ராகு நல்லா இருப்பார் ஆனா வீட்ல பிரச்சனை இருக்கும் ஒருத்தவங்களுக்கு கேது நல்லா இருப்பார் இருந்தாலும் இறைவன் கிட்ட இருந்து நகர்ந்து மாதிரி சூழ்நிலை அமையும் இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு ஐந்து வருட காலமா கண்டக சனி அஷ்டமத்து சனி அதை தாண்டி இப்போ பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கார் எல்லா மிதனராசி அன்பர்களும் கேட்கிற ஒரே விஷயம் நிம்மதியா இருப்போமா சந்தோஷமா இருப்போமாங்கிறது தான் கொஸ்டினா இருக்கும் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க நிறைய தேவையான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் இருக்கு கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் நான்கு கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் ராகு கேது குரு சனி பகவான் மிதன ராசி அன்பர்களுக்கு குரு பனிரெண்டுல இருக்கார் குரு பனிரெண்டுல இருந்தா நமக்கு பிரச்சனை விரயம் அதிகமாகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்குமே விரயம்ங்கிறது சுப விரயமாடாம்ங்கிறத பொறுத்து குருவினால் உங்களுக்கு நற்பலன்கள் நினச்சிங்கன்னா ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போகணும் ஆலங்குடி குரு பகவான் சென்று உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய பிற்பாதி டிசம்பர் மாதம் வரைக்கும் குரு உங்களுக்கு விரயங்கள்ங்கிறது அதிகமாகாது அதே நேரத்துல சுப ஆகலாம் சுப விரயங்கள் எப்படின்னா ஒரு வீடு கட்டுறீங்க ஒரு லேண்ட் வாங்குறீங்க ஒரு குழந்தைக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்க மனைவிக்காக நகை வாங்கி கொடுக்குறீங்க கணவனுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறீங்க இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கு போனாலுமே அது பாசிட்டிவாக முடியும்னு சொல்லலாம் அதே மாதிரி குரு பகவானை இப்போ நம்ம பாசிட்டிவ் வழிக்கு கொண்டு வந்தாச்சு அடுத்து சனி பகவான் சனி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கும்போது பரிகாரம் பண்ணணுமான்னா பண்ண தேவையில்லை பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கிறது நல்லது ஆனால் இங்க சனி இருக்கும் தந்தை மகன் உறவுக்குள்ள பிரச்சனை வரும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ஆசை அதிகம் வரும் ஒரு இடத்துல வீட்டை விட்டு நம்ம வெளியில போயிடலாம் லவ் மேரேஜ் பண்ணிக்கலாம் நம்ம ரொம்ப மன தந்தை கிட்ட சொல்லாம நகர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ள சொல்லலாம் மிதனராசிக்காரங்க ஒன்பதுல சனி இருக்கும் போது கொஞ்சம் போராடுவாங்க ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி கொண்டு போய் கடைசியில நடக்காம போயிடும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் மாத்திரத்துக்கு குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார் இரண்டாவது விஷயம் இந்த காலகட்டத்துல அதாவது சனி வக்ரகதியில இருக்கும் இந்த காலகட்டத்துல டிசம்பர் வரைக்குமே உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்க போறார் நார்மலா சனி இருந்து செய்யக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை அப்படியே ரிவர்ஸ்ல செய்யறதுதான் தான் வக்கரகதி கால கட்டத்தில் பல குருங்கிறவர் உங்களுக்கு பாசிட்டிவா மாத்தியாச்சு சனி பகவானும் அவரவே உங்களுக்கு பாசிட்டிவா மாறிடுறார் அப்படின்னும் போது எந்த விதமான அடுத்து வரக்கூடிய இந்த காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பிற்பகுதியில் உங்களுக்கு கிடையாதுங்கிறது உண்மை ராசி அன்பர்கள் என்ன செய்ய பரிகாரம் பண்ண பிறகு நீங்க என்ன செய்யணும்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்க செயல்களில் வேகம் எடுக்க ஆரம்பிக்கணும் கொஞ்சம் ஸ்பீடா ஒர்க் பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் இருக்கும் அடுத்து தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் இங்க தொழில் ரொம்ப பாதிப்படையுது வேலை கிடைக்க மாட்டேங்குது வேலை வேலையில பிரச்சனை வருது குடும்பத்துல என்ன மீறி சில நேரங்கள்ல நான் வார்த்தை விட்டுடுறேன் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நான் நிறைய போடுறேன் ஆனா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்கான பயன் இல்ல ஏதோ ஒரு பெரிய ஏமாற்றம் பெரிய மன வருத்தம் வர மாதிரி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு மிதன ராசி அன்பர்களுக்கும் பத்துல ராகு இருக்கும் போது நீங்க என்ன செய்யணும்னா உங்க பதவியில பிரச்சனைகள் வரலாம் மங்கள ராகுவா வீற்றிருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் அல்லது கால சென்று ஒரு ராகுவுக்குரிய பரிகாரம் பண்ணிக்கோங்க அப்படி இவ்வளோ தூரம் போயிட்டு என்னால பரிகாரம் பண்ண முடியல நான் வெளிநாட்டுல இருக்கேன் நான் வெளி மாநிலத்தில் இருக்கேன் எனக்கு லீவ் போட்டுட்டு வர முடியலன்னு சொல்றவங்க உங்க அருகில் இருக்கும் எந்த கோவிலா இருந்தாலும் சரி புற்று உள்ள கோவிலுக்கு ராகு கால நேரத்தில் சென்று முதல்ல என்ன செய்யணும்னா புட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும் அடுத்து ஏதாவது ஒரு மலர் சாத்திடுங்க ஒரு வாழைப்பழம் வச்சு ஊதுபத்தி வச்சு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க அடுத்து அந்த நாகத்துக்கு சர்ப்பத்துக்கு முட்டையும் பாலும் எடுத்துட்டு போய் கப்பில் வச்சுட்டு அந்த நாகத்தை மனசார வேண்டிக்கோங்க உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகளோ எல்லாத்தையும் மனசார வேண்டிட்டு கடைசியா என்ன செய்கிறீங்கன்னா ஒரு கற்பூரம் ஏற்றுங்க புத்துக்கு பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி கற்பூரம் ஏற்றுங்க நல்ல மனசார மனமுருகி பிரார்த்தனையை செஞ்சுக்கிட்டு அந்த கற்பூரம் எரிஞ்சு முடிகிற வரைக்குமே அங்கே நீங்கள் இருக்கணும் இப்படி செஞ்சீங்கன்னா ராகுவுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் ராகுவால் கெடுபலன்கள் இருக்காது ராகு உங்களுக்கு ரொம்பவும் ஃபேவரட்டாக மாறிடுவார் இது ஒன்று அல்லது இரண்டு முறை கூட செய்யலாம் ஆடி மாதம் செய்யும்போது உங்களுக்கு அலப்பறியாத சந்தோஷம் ஒரு பெரிய தடையிலிருந்து விடுதலை பெரிய பிரச்சனையிலிருந்து மன அமைதி கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் நிச்சயம் ஏற்படும் அடுத்த கிரகம் கேது பொறுத்த வரைக்கும் குரு பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் குரு பகவானுடைய பஞ்சம பார்வை கேதுவுக்கு ரொம்ப விசேஷமா கிடைக்குது அதனால பயப்படாதீங்க ஏன்னா நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்க சுகம் வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாத்தையும் கெடுத்துட்டாரி என்ன செய்யறதுங்கிற ஒரு பயம் இருக்கலாம் கேது குரு பகவானுடைய பார்வையினால ரொம்ப நல்லாவே இருக்கார் நீங்க எப்போ ஆலங்குடி போய்ட்டு வரீங்களோ அப்ப இருந்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இன்னமே அதிகமாயிடும் அந்த குரு பஞ்சம பார்வையா கேதுவை பார்க்கும்போது கேது ஆஃப் ஆயிட்டாருன்னா பிரச்சனையே கிடையாது நிம்மதியா சந்தோஷமா ரொம்ப ரிலாக்ஸா லைஃப கொண்டு போவார் அதனால அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய பிற்பாதி டிசம்பர் வரைக்குமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் பெரும்பாலும் இருக்காது தைரியமாக இருக்கலாம் என்ன செய்யணும் எந்த கோவிலுக்கு போகணும் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அதை எப்படி சாதகமாக்கிக்கணுங்கிறதையும் வீடியோவில் பார்த்தாச்சு அடுத்து உங்களுக்கு படிப்பு சுமாராக வருது வேலை கிடைக்க மாட்டேங்குது திருமணம் நடக்க மாட்டேங்குது அதே மாதிரி ஒரு பெண் பார்க்கும் படலமும் மாப்பிள்ளை பார்க்கும் படலமும் இதெல்லாம் ஒரு பெரிய சவாலாக இருக்குது பெரிய டாஸ்காக இருக்குது மன ரீதியான பிரச்சனைகள் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது யாருக்கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லி அழுறதுங்கிறது கூட தெரியாமல் இருக்குது இன்னும் சில பேர் என்னென்னா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே மாயாஜால மாதிரி ஏமாந்து போன மாதிரி தோணுது ஷேர் மார்க்கெட்லையும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்தாச்சு அதே மாதிரி பிஸ்னஸில் நிறைய முதலீடு போட்டு அதுக்கு ரிட்டர்ன்ஸ் வராம போச்சு ஒரு சிலருக்கு பணம் வந்தாலுமே அது மீறி செலவாகுது இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பல சங்கடங்கள் பல மனவேதனைகள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மிதனராசி என்பர்கள் ஒரு சில பேருக்கு எக்ஸாம் ஒரு கலெக்டர் எக்ஸாமோ ஆடிட்டிங் எக்ஸாமோ அல்லது அரசு துறை சார்ந்த எக்ஸாமோ நீட் எக்ஸாமோ எந்த எக்ஸாம் எழுதினாலும் அதுல அட்டம் வருது ஜாபுக்குன்னு போனாலே படிச்சாலே என்னால பாஸ் பண்ண முடியல அதை தவிர வேலையில நிறைய தொந்தரவுகள் இருக்கு எந்த நபர் எனக்கு தொந்தரவு கொடுக்கறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது அந்த மாதிரி நபர்களால பல பிரச்சனைகள் தொந்தரவுகளை நான் சந்திச்சிட்டு இருக்கேன் எனக்கு ரொம்ப உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு ஏன்னா நான் தெரியாம இந்த நபர்கிட்ட பழகிட்டேன் நான் தெரியாம அவங்க கிட்ட போய் சேர்ந்துட்டேன் இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர ஒரு வழி இல்லை இந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாம யாருக்கும் தெரியாம நான் வெளி உலகத்துக்கு வந்துட்டாலே போதும் நான் வாங்கிய கடனை யாருக்கும் தெரியாம பர்ஃபெக்டா அடிச்சு வெளியில வந்துட்டா போதும் நான் கொடுத்த பணம் எனக்கு திரும்ப வந்துட்டா போதும் என்னால சம்பாதிக்க முடியும் லைஃப்ல இனிமே என்னால தனியா ரன் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை விட்டு போச்சு குடும்பத்துல என்ன ஒதுக்கி வச்சத மாதிரி தோணுது பசங்களுக்கும் என் மேல நம்பிக்கை இல்ல அப்பாக்கும் என் மேல பிறந்தவங்களுக்கும் என் மேல நம்பிக்கை இல்ல குடும்பத்துக்கே சைடு பிரச்சனையா இருந்தா மருத்துவ செலவுகள் மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா இருக்கு எந்த கடவுளை போய் நான் வணங்குறதுன்னு தெரியல இதுக்கெல்லாம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் இருக்கான்னு யாரு கேக்குறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய மிதனராசிக்காரங்க குளம்புறது நீங்க பழனி போயிட்டு வாங்க ஆதனூர் போயிட்டு வாங்க நல்ல சேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கெல்லாம் இன்னொரு விஷயம் சில பேர் திருவண்ணாமலை கிரிவலம் போறீங்க சில பேர் திருவாபுரி முருகனை வணங்குறீங்க சில பேர் மருந்தீஸ்வரரை வணங்குறீங்க சில பேர் மங்கை போயிட்டு வரீங்க சில பேர் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான வணங்குறீங்க ஸ்ரீரங்கம் போறீங்க உச்சுப்பிள்ளையார போய் வணங்குறீங்க நிறைய பேர் நிறைய கடவுளை வணங்குறீங்க ஆனா இப்போதைக்கு இருக்கும் இடத்திலிருந்தே வீட்டுக்கு பக்கத்துல இருந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு கோவில் இருக்கா அப்படின்னா நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் சரி மாதா மாதம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகப் பெருமான் வழிபாடு வீட்டிலேயே பண்ணி பாருங்க மிதனராசி அன்பர்களுக்கு சூப்பராக இருக்கும் அவ்வளவு ஒரு பெஸ்டாகவும் அவ்வளவு ஒரு சந்தோஷமும் கண்டிப்பா கிடைக்கும் இத நிறைய மிதனராசி அன்பர்கள் ஏற்கனவே செஞ்சு பார்த்து அனுபவபூர்வமா உணர்ந்த விஷயங்கள் இது நீங்கள் தொடர்ச்சியாக சங்கடார சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயக பெருமானை வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்போலருந்தே உங்கள் பிரச்சனைகள் பரிபூர்ணமாக குறையிறத கண் கூட பார்ப்பீங்க இதை ஒவ்வொருத்தவங்களும் செஞ்சு பாருங்கள் நிச்சயம் ரிசல்ட் இருக்கும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அடுத்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே உங்கள் பிரச்சனைகள் தீர்றத கண் கூட பார்ப்பீங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்